எல்லா புகழும் இறைவனுக்கு. நல்ல ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தாங்க ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய குறைந்த விலை நிலங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா தார் ரோடு கட் ரோடு பேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடி தூரத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு ப்ராப்பராக இருக்குங்க. பாதை இருபது அடி பாதை இருக்குது. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட் தாங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ செங்கல் சூளை நடத்திட்டு இருக்காங்க. நம்ம இந்த இடம் வாங்கினோன்னா பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி தான். நீர் பிடிப்பான பகுதி. இடத்துக்கு பக்கத்தில் ஃபுல்லாக வீடுங்களாக இருக்குது. நல்ல ஒரு பாதுகாப்பான பகுதி தாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம வையம்பட்டிக்கு மிக அருகாமையிலே தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஒரு சென்ட் பதினாறாயிரம் ரூபா தான் சொல்லியிருக்காங்க. அதுவும் இறுதி விலை இல்லைங்க. விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா டாக்குமெண்ட்லாம் வாங்கி தரோம். லீகெல்லாம் செக் பண்ணிட்டு இடத்த வாங்கிக்கலாமுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம்ங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.